வணக்கம், நான் தேவா.
நமக்கு பிடிக்காத சூழ்நிலையில் வாழ வேண்டிய கட்டாயத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் நல்லதை பார்க்க முடியவில்லை, வெறுப்பு தான் மிஞ்சுகிறது. இது மாற்றிக்கொள்ள வழிகாட்டவும். நமக்கு பிடிக்காத சூழ்நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம். நமக்கு பிடிக்காதது அப்படிங்கிறத விட இன்னும் நல்லா ஆழமாக பார்த்தா அது வெறும் ஒரு சூழ்நிலை மட்டும்தான். பிடிச்சது பிடிக்காதது நமக்கு அட்ஜஸ்டபுளாக இல்லாததுங்கிறது எல்லாமே நம்ம மனநிலைமையை பொறுத்தது, நம்ம பார்வையை பொறுத்தது. நாம் பழைய அனுபவங்களை வச்சு நமக்கு இது பிடிக்கும் பிடிக்காதுன்னு உருவாக்கி வச்சுருக்கிற அந்த லிஸ்ட்டுக்குள்ளே ஒரு சூழ்நிலையை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த லிஸ்ட்டை வச்சு ஒரு சூழ்நிலையை நீங்கள் பார்க்கும்போது அதில் உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் அப்படிங்கிறது தெரியும் போது அது எல்லாமே நமக்கு ரொம்ப கசப்பாக இருக்குது, ரொம்ப வெறுப்பாக இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்காதுங்கிறத விட்டுட்டு ஒரு சூழ்நிலையை வெறும் சூழ்நிலையாக பார்த்து பாருங்கள். அங்கே என்ன இருக்குது, என்ன நடந்துகிட்ருக்கு, அங்கே உண்மையிலே என்ன மாதிரியான விஷயங்கள் உருவாகிட்டு இருக்குன்னு வெறும் சூழ்நிலையை சூழ்நிலையாக பார்த்தீங்கன்னா அதை ஹேண்டில் பண்ணுறது ஈஸி. ஏன்னா எல்லா சூழ்நிலையிலையும் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது, நேர்மறையும் இருக்குது, எதிர்மறையும் இருக்குது. நாம் அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு நாம் உள்ளதை உள்ளபடி பார்க்க பழகணும். நம்மளுடைய பழைய விஷயங்களை நம்ம மெமரியை வச்சுட்டு நம்ம அந்த கண் வழியாகவே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பிடிச்சது பிடிக்காதுங்கிற விஷயம் அங்கே வந்து நிற்கும். அது காரணமே இல்லாமல் நிறைய விஷயங்கள் அந்த சூழ்நிலையில் எதிர்க்கும். அதுதான் நம்ம கஷ்டப்படுறதுக்கு காரணமே. அதனால அந்த மாதிரி விஷயங்களே வேண்டாம். முழுமையாக உள்ளதை உள்ளபடி நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.